வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. ஒரு புதிய நிதியாண்டு ஏப்ரல் 1 இதற்குள்ளே பிரவேசிக்க போகிறோம். உங்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் கிடைக்க நாங்கள் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறோம். God bless you. இந்த நிதியாண்டில் நம்ம இது வரைக்கும் நம்ம நிதி நிலைமை எப்படிங்க உயர்த்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான சில விஷயங்களை ஷார்ட்டாக சொல்கிறோம். நீங்கள் இதெல்லாம் அவசியமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அது என்னென்னு பார்க்குறீங்களா? TIP, HIP, PIP, SIP, LIP அப்படின்னா என்ன சாரா? டீட்டெயிலாக சொல்கிறோம், சரிங்களா? முதலாவதாக ஒரு ரிஸ்க் ப்ரொடெக்ஷனுக்காக டிப் அப்படிங்கிறது டேர்ம் இன்சூரன்ஸ் பிளான். ஒவ்வொருவரும் உங்களுடைய ஆயுள் காப்பீட்டுக்காக டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து வைப்பது மிக அவசியமானது. இதை பற்றின டீட்டெயில் வீடியோஸ் நம்ம சேனலில் வெளியிட்டிருக்கோம், அதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அது அவசியமாயிடுங்க. ரெண்டாவது ஹிப்பு, ஹெச்ஐபி அப்படின்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் பிளான். இன்றைக்கி அதிகரிக்கும் மருத்துவ செலவுகளை நம்ம பாதுகாத்துக் கொள்வதிலிருந்து நம்ம குடும்பத்தை பாதுகாத்துக்கணும்னா கம்பல்சரி எல்லாரும் ஹெல்த் இன்சூரன்ஸ் பிளான் வைத்துக் கொள்வது அவசியமானது. மருத்துவ காப்பீடு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை பற்றியும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வெளியிட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் தகவலுக்கு நீங்கள் அணுகினாலும் திரையில் காணும் டீட்டெயில்ஸில் நம்பரை கான்டாக்ட் பண்ணாலும் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா PIP, personal insurance plan, accident insurance plan, தனிநபர் விபத்து காப்பீடு திட்டம். ஸோ இந்த மூன்று இது அவசியமானதுங்க. விபத்தினால நம்ம ஏற்படும் நஷ்டத்தில் பாதுகாக்கிறதுக்காகவோ அல்லது மருத்துவ செலவினால் ஏற்படும் ஃபினான்ஷியல் லாஸ்லேருந்து பாதுகாக்கிறதுக்காகவோ இல்லது ஒருவரோட மரணத்தினால அந்த குடும்பத்துக்கு ஏற்படும் ஒரு பெரிய நிதி சுமையிலிருந்து பாதுகாப்பதற்கு இந்த மூன்று அவசியமானது. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா SIP, SIP, systematic investment plan. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மாதா மாதமோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவென்சியில் நீங்கள் ஒரு ரெகுலராக முதலீடு செய்வது, இதுவும் மிக முக்கியமான செல்வம் சேர்ப்பதற்கான சிறந்த வழி. ரொம்ப சுலபங்க. 100 ரூபாய் 500 ரூபாய் கூட மாதம் மாதம் நீங்கள் துவங்கலாம். ஸோ டிப்பு, ஹிப்பு, பெப்பு, சிப்பு பார்த்துட்டோம். அடுத்துக்கிறது என்னங்க? லிப்பு, லெகசி இன் பிளேஸ். அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிறைய பேர் செல்வம் சேர்த்து வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த செல்வம் தங்களுடைய யாருக்கு பின் வாரிசுகளுக்கு எப்படி போகுது அதை பற்றி நம்ம இன்ஃபர்மேஷன் சரியான இது இல்லாமல் இருக்கிறாங்க, இன்ஃபர்மேஷன் இல்லாமல். அதுக்கு முக்கியமானது என்ன பார்த்தீங்கன்னா நாமினேஷன். எல்லா அக்கௌண்ட்லேயும் நீங்கள் நாமினேஷன் அப்டேட் பண்ணுறது மிக முக்கியமானது. வில், உயில் எழுதி வைப்பது மிக முக்கியமானது. ஸோ இதுவும் அவசியமாக செய்யணும். ஸோ இதெல்லாம் செஞ்சீங்கன்னா RIP, rest in peace மாதிரி நம்ம எல்லாரும் நல்ல ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். ஸோ ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், TIP, HIP, PIP, SIP, LIP இது இருந்தால் உங்களுடைய குடும்பம் ஒரு நல்ல ஃபினான்ஷியல் செக்யூரிட்டியோடு இருக்கும். ஸோ இதெல்லாம் செய்வதற்கு இந்த நிதியாண்டு உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமையும் என்று விரும்புகிறோம். ஸோ இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள் மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.